உங்கள் அபிமானம் பெற்ற rajalakshmi senthil ganesh அவர்கள் இதோ ஒரு அற்புதமான பாடலாக உங்கள் மத்தியில அன்பு நெஞ்சங்களே. ஏமா
ஆ
வந்து இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு.
ஆமா
நான் வேற நீ என்னை பத்தி ஏதாவது புகழ்ந்து பாட மாட்டியான்னு ஒரு ஆர்வத்தோட ஒரு ஏக்கத்தோட இங்கே உட்காந்துட்டு இருக்கேன்.
சரி, அவங்கள்ட்டே கேட்போம்.
அப்படி ஏதாவது
அவங்க பாட சொன்னா பாடுறேன்.
அப்படியா கேட்டுறேன், அவங்கள்ட்ட கேளு.
ஆமா ஆமா, இவரை பத்தி புகழ்ந்து நீங்க ஏற்கனவே பல முறை கேட்ட ஒரு பாட்டு பாடலாம் அப்படின்னா பாடலாம், இல்லைன்னா வேற பாட்டு, புது பாட்டு ஒண்ணு,
அந்த பாட்டை தான் கேட்குறாங்க.
அந்த பாட்டே பாடிடலாம்.
ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு.
இருங்கங்க, அவரை பத்தி புகழ்ந்து, ஆமாண்ணே கரெக்டுண்ணே வரியோட சொல்றாரு, அந்த பாட்டு பாடிடலாமா? ஆஹா, பூரா ஆண்கள் கூட்டமா வந்திருக்கிறாங்க. வீட்டுல இருக்க சிங்கத்தை சமாளிக்க முடியாம நாளைக்கு காளை அடக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, இந்த காளைகளெல்லாம் இன்னும் அப்படியே அவங்க வீரத்தை இன்னும் வெளிக்கொண்டு வர்ற மாதிரி நிறைய பாடல்களை நாங்க வச்சிருக்கோம். நாங்களும் கூடமே இங்க ரெண்டு காளைகள்லாம் வர காத்து இருக்கிறது. தயவுசெய்து அதை யாரும் அடைக்கிறாதீங்க. ஆமா, கொஞ்சம் பிரச்சனை ஆயிரும், ஆள்நாள் காளைக்கு பிரச்சனை ஆயிரும். ஆமா, அதனால எங்க வீட்டுக்காரரை பத்தி ஒரு பாட்டு மட்டும் பாடிக்கட்டுங்களா? பாடலாங்களா? ஆஹா. தந்த நானே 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 தன்னானே தான நானே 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 தன்ன நானே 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 தன்னானே தான நானே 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 தான நானே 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 தன்னானே தனன நானே நானே நானே. கோவக்கார மச்சானும் இல்லை, ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. கோவக்கார மச்சானும் இல்லை, ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவார் வரச்சிடுவார், சிரிச்சிடுவார் வரச்சிடுவார், சின்ன சின்ன சேட்டை செய்வார். கோவக்கார ஆனா கோவக்கார அவரு கோவக்கார மச்சானும் இல்லை, ஏ மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, எங்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, எங்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை. தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தங்கமே கூப்பிடுவார். தண்ணி போட்டு ஆனா தண்ணி போட்டு அவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, எங்கிட்ட தாறுமாற நடந்ததும் இல்லை.
போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. ஆசையோடு பேசிடுவார், ஆசையோடு பேசிடுவார், அழகின்னு கூப்பிடுவார். போடின்னு என்ன போடின்னு வெளிய போடின்னு சொன்னதும் இல்லை, என்கிட்ட பொறுமை மீறி நடந்ததும் இல்லை. எதிரணிக்கு போனதுனாலே ஏ மச்சான் என்ன மறந்து போனது என்ன? எதிரணிக்கு போனதுனாலே ஏ மச்சான் என்ன மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்ததோடி, பாட்டு பாடி சேர்ந்ததோடி, போட்டி போட போன என்ன? நாட்டுலதான் பார்த்தா பாட்டுல கூட அங்க போய் அணி பிரிச்சுட்டாங்க. நான் வேற அணி, நீ வேற அணி அப்படி சொல்லிட்டு அந்த மாதிரி பிரிக்கும் போதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. அவர் அந்த பக்கம் இருந்து பாடிட்டு இருந்தாரு, நான் இந்த பக்கம் இருந்து பாடிட்டு இருந்தேன். அப்படி ஒரு மாதிரி ரொமான்ஸா சூப்பரா இருந்துச்சுங்க. ஆனா பிரச்சனை எப்ப ஸ்டார்ட் ஆச்சுன்னா, பிரியங்காவ பார்த்ததுனால எல்லாருமே பார்த்திருக்கிறீங்க அத. இவ்வளவு எவிடன்ஸ் இருக்குப்பா எனக்கு. என் மேல பிரியம் மறந்து போனது என்ன? பாட்டு பாடி சேர்ந்ததோடி, பாட்டு பாடி சேர்ந்ததோடி, போட்டி போட போனது என்ன? தன்ன நானே தானே நானே நானே தானே தன்ன நானே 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 தன்னானே தானே நானே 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 தன்னானே தன்னே நானே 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 தன்னானே தன்னே நானே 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 தன்னானே தன்னே நானே நானே நானே. That's all my honor. நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை சொல்.
ஏய், நீ பாட்டு இவ்வளோ பெரிய மக்கள் வெள்ளத்துல, மக்கள் இருக்க நேரத்துல அசால்ட்டா அப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு வரிய, அவங்கெல்லாம் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க?
அச்சோ.
எவ்வளவு பத்திரிக்கை வந்திருக்காங்க, எவ்வளவு மீடியா வந்திருக்காங்க. அதுவும் இல்லாம நீ வேற ஒரு ஊர்ல போய் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, இது எங்க ஊரு, புதுக்கோட்டை மாவட்டம். இங்க ஆமா, இங்க வந்து சொல்றிய எப்படி, அவங்க என்ன நினைப்பாங்க என்னை பத்தி?
தம்பி, எங்களுக்கு இதுதான் ஊரு.
அது ரைட்டுமா, நீனாவது ஒரு திண்டுக்கல்ல இருந்து இங்க வந்திருக்க, நான் இதுதான் என்னோட பூர்வீகமே.
சரி
அப்படி இருக்கும்போது இருக்கிற பூரா எங்க ஊருக்காரங்க, நீங்க வந்து அவங்கள அப்படி சொல்றிய.
சரி, இருங்க இருங்க, அட இருங்கங்க. உங்க ஊர்க்காரங்கள்ட்ட இப்ப என்னப்பா நான் சொல்லணும்?
இல்ல இப்படி சொல்லலாமா நீ?
இல்ல நான் என்ன சொல்லணும்னு சொல்லுங்க, கரெக்டா சொல்ல.
இல்ல அதாவது இந்த இந்த பிரியங்கா இது வந்துட்டு டிவிக்காக சேனலுக்காக ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படி சும்மா விளையாட்டுக்கு அப்படி பண்ணாங்களே தவிர, பாடுறாங்களே தவிர ஆடுறாங்களே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லு.
ஆ ஆ ஓ, அந்த மாதிரி சும்மா அந்த ஷோக்காக அப்படி பண்றாங்க, மற்றபடி உண்மையா இது கிடையாது அப்படின்னு சொல்லணும்.
நீ சொன்னாதான் நம்புவாங்க. அப்படி சொல்லுமா, இப்படி போய் சொல்றேன். அதை சொல்லு, அதை சொல்லு.
இப்ப எப்படி சொல்றேன்னு பாருங்க. உங்க ஊர்க்காரரு, ஆமா, நீங்க கற்பனை பண்ற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. டிவி ஷோவுக்காக அவங்க கொஞ்சம் அந்த மாதிரி பண்ண வேண்டியது இருக்கு. ஆமா, நம்பிட்டீங்களா எல்லாரும்? நம்பிட்டீங்க, நீங்களும் நம்பிட்டீங்க. சூப்பர். நல்ல வேலைக்கு இந்த போட்டோ போட்டீங்க, நானும் வேற ஏதோ போடலாம்னு பயந்துட்டேன்.
ஆமா, உங்க நம்புற மாதிரி தெரியல புள்ள.
நம்புற மாதிரி தெரியல மாமா, யாருமே நம்ப மாட்டாங்க.
நல்லா, ஆமா நல்லா சொல்லு, நம்புற மாதிரி சொல்லு.
அவங்களுக்கு என்ன வயித்தெரிச்சல்னா, சரி நம்ம தான் போக முடியல, பரவாயில்ல செந்திலாவது போய் நல்லா என்ஜாய் பண்றாரு.
ஓ அப்படிதான் சொல்லாத புள்ள, நல்லபடியா சொல்லிட்டு வா.
அவங்க நம்புற மாதிரி ஒரு சூப்பர் பாயிண்ட் என்கிட்ட ஒண்ணு இருக்கு, அதை வச்சு சொல்லிடுவா.
நம்புற மாதிரி ஏதாவது சொல்லு, சொல்லு, அதை சொல்லு, அதை சொல்லுவா முதல்ல.
அதை சொல்லிட்டேன்னா அவங்க இனிமே சந்தேகமே பட மாட்டாங்க.
அப்பாடா.
அண்ணா நீங்க தயவு செய்து சொல்றேன், நம்ம ஊருக்காரரு, நீங்க அந்த மாதிரி நினைக்காதீங்க அவரை. இன்னும் நீங்க நம்பிக்கையே வரலன்னா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், senthil ganesh அவர்களும் பிரியங்கா அவர்களும் ஒரு அண்ணன் தங்கச்சி மாதிரி.
என்ன அப்படியா சொல்ல சொன்னேன்? நல்லா இருப்ப போம்மா.
நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி கிடையாது.
இல்ல அப்படியெல்லாம் இல்ல, நல்ல ஒரு நண்பர்கள்.
நீங்க என்னன்னாலும் நினைச்சுக்காங்கண்ணா.
இல்ல ஒரு மாதிரி வச்சுக்க வேண்டாம், நீ போமா, நீ முதல்ல போய் உட்காரு. நல்லா கெடுத்து காரியத்தை கெடுத்துற போல் இருக்க.